இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களோட சீரியஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வீடியோவில் முதல் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கிற திவ்ய தேசங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அருள்மிகு ரங்கநாதர் சுவாமி திருக்கோயில், திருவரங்கம். மூலவர் ரங்கநாதர், பெரிய பெருமாள், அழகிய மணவாளன், தாயார் ரங்கநாயகி, உற்சவர் நம்பெருமாள். கோலம் சயனம், திசை தெற்கு, விமானம் பிரணவாக்கிருதி விமானம், தீர்த்தம் சந்திர புட்கரணி, ஊர் ஸ்ரீரங்கம், நாமவழி ஸ்ரீ ரங்கநாயகி ஸ்மேத ஸ்ரீ ரங்கநாதாய நமக. மதுரகவி ஆழ்வார் தவிர மற்ற பதினோரு ஆழ்வார்களும் பாசுரம் பாடியுள்ளனர். தல வரலாறு. வையகத்தே வாழ்விக்கும் வைகுண்ட வாசன், பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பரந்தாமன், நாளும் நற்கதி அளிக்கும் இறைவன் அருள்மிகு நாராயணன் உலக உயிர்களை படைக்கும் பொருட்டு தனது நாபியின் வாயிலாக பிரம்மாவை படைத்தார். படைக்கும் மூர்த்தியான பிரம்மா செய்த தவத்தால் இறைவன் நாராயணன் திருப்பாற்கடலில் தோன்றினார். பிரணவாக்கிருதி விமானத்தின் கீழ் சயன திருக்கோலத்தில் தோன்றினார். சுயம்புவாக தோன்றிய அம்மூர்த்திக்கு நித்திய பூசை செய்ய பிரம்மா சூரியனை நியமித்தார். பிறகு சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இச்சுவாகு இந்த விமானத்தை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபட கொண்டு சென்றான். ராமபிரான் இவ்விமானத்தை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்கு வந்த வீடனுக்கு பரிசாக கொடுத்தார். இதனை வீடணன் தனது தலையில் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்துச் செல்கையில் வழியில் காவிரியாற்றின் கரையை அடைந்தான். விமானத்தை கீழே இறக்கி வைத்துவிட்டு சிறிது நேரம் இளைப்பாறினான். பின்னர் அவன் மீண்டும் புறப்பட நினைத்து விமானத்தை எடுக்க முயன்று பார்த்தபோது முடியாததால் மனம் கலங்கினான். வருத்தமுற்று பல நாட்கள் இங்கேயே தங்கினான். ஒரு நாள் அவனது கனவில் தோன்றிய இறைவன் தான் இவ்விடத்திலேயே நிரந்தரமாக குடிகொள்ளப் போவதாக, இங்கிருந்தாலும் எப்போதும் அவனது இலங்கை மாநகரை பார்த்தவாறு காட்சி தருவதாகவும் கூறி மறைந்தார். வைகுண்டத்தில் அவதரித்த இறைவன் பூலோகம் வந்து இறங்கியதால் இத்தலம் பூலோக வைகுண்டம் என போற்றப்படுகிறது. அரங்கம் போன்ற விமானத்தோடு தோன்றிய இறைவன் ஆதலால் இத்தல இறைவனுக்கு ரங்கநாதர் சுவாமி என்பது திருநாமம். பெரிய கோயில். அக்காலத்தில் இவ்விடத்தில் ஆட்சி செய்த தர்மவர்ம சோழன் இங்கு ஒரு ஆலயம் அமைத்து வழிபட்டான். பின்னாளில் பெரிய கோயிலாக உருவெடுத்தது. ஏழு நாச்சிமார்கள். திருவரங்கம் ரங்கநாதருக்கு ஏழு நாச்சிமார்கள் உள்ளனர். ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேலகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்கநாச்சியார். தலப்பெருமை. பெரிய கோவில், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கருடன், பெரிய வசரம், பெரிய திருமதில், பெரிய கோபுரம். இவ்வாறு அனைத்து பெரிய என்ற சொற்களால் வரும் பெருமை உடையது திருவரங்கம் திருக்கோவில். சிறப்புகள். பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் முதன்மையான திவ்ய தேசம். பதினோரு ஆழ்வார்களால் பாடப்பெற்ற ஒரே திவ்ய தேசம். ஆண்டாள் நாச்சியார் இறைவனோடு ஐக்கியமான திவ்ய தேசம். திருப்பாணாழ்வார், ராமானுஜர் போன்ற பலர் முக்தி அடைந்த திவ்ய தேசம். நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் இருபத்தி ஓரு கோபுரங்களும் ஏழு சுற்று பிரகாரங்களும் உடைய மிகப்பெரிய திவ்ய தேசம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய ராஜகோபுரம் அமைந்துள்ள ஒரே திவ்ய தேசம்.
ராமாயணம் அரங்கேற்றம் செய்யப்பெற்ற திவ்ய தேசம். காவிரியின் நடுவே அமைந்துள்ள தெற்கு நோக்கிய திவ்ய தேசம். பெரும்புதூர் மாமுனியுடையவர் ராமானுஜர் முக்தி அடைந்த திவ்ய தேசம். அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு ரங்கநாயகி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழா சித்திரை மாதம் விருப்பணன் திருநாள், பத்து நாள் பிரம்மோற்சவம். வைகாசி மாதம் வசந்த உற்சவம். ஆனி மாதம் நம்பெருமாள் ஜேஷ்டாபிஷேகம், பெரிய பெருமாள் அம்மா மண்டபத்தில் எழுந்தருளல், பெரிய திருமஞ்சனம். ஆடி மாதம் ஆடி பதினெட்டாம் பெருக்கு, ஆடி இருபத்தெட்டாம் பெருக்கு. ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தி பெருவிழா, பவித்ரோத்சவம். புரட்டாசி மாதம் ரங்கநாயகி தாயார் நவராத்திரி உற்சவம், விஜயதசமி குதிரை வாகன உற்சவம். ஐப்பசி மாதம் பெருமாளின் ஊஞ்சல் சேவை ஒன்பது நாள் நடைபெறும். தீபாவளி திருநாள் திருமஞ்சனம். கார்த்திகை மாதம் கைசிக ஏகாதசி புறப்பாடு, அரங்கரின் படியேற்ற உற்சவம். மார்கழி மாதம் பகல் பத்து உற்சவம், நாச்சியார் திருக்கோலம், வைகுண்ட ஏகாதசி பெருவிழா. இரவு பத்து உற்சவம், மதுரகவி ஆழ்வார் மோட்சம். தை மாதம் பத்து நாள் பிரம்மோற்சவம். மாசி மாதம் ஒன்பது நாள் தெப்போற்சவம், கருட சேவை. பங்குனி மாதம் பத்து நாள் பிரம்மோற்சவம், உறையூர் நாச்சியாரோடு உற்சவம்.
அருள்மிகு அழகிய மணவாளப் பெருமாள் திருக்கோயில் திருவுறையூர் என்கிற திருக்கோழி. மூலவர் அழகிய மணவாளன், தாயார் கமலவல்லி நாச்சியார், வாசலட்சுமி உறையூர் வள்ளி, உற்சவர் சுந்தரவரதர். கோலம் நின்ற, திசை வடக்கு, விமானம் கல்யாண விமானம், தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், சூரிய புட்கரணி. ஊர் உறையூர். நாமவழி ஸ்ரீ வாசலட்சுமி சமேத ஸ்ரீ அழகிய மணவாள சுவாமினே நமக. மங்களாசாசனம் குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். தல வரலாறு. சோழ மன்னனின் மகளான கமலவல்லி திருவரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் சுவாமி மீது தீராத காதல் கொண்டிருந்தார். ரங்கநாதர் சுவாமியை மணம் செய்து கொள்ள வேண்டும் என வேண்டி கைவிடாமல் கடுமையான விரதம் மேற்கொண்டார். பல பேர் கமலவல்லியை விரதத்தை கைவிடுமாறு கூறினர். ஆனாலும் அவள் தன் விரதத்தை தொடர்ந்தாள். விரதம் எல்லை மீறி போக கமலவல்லியை இனியும் சோதிக்கக்கூடாது என ரங்கநாதர் சுவாமி மனம் இறங்கி அழகான திருக்கோலத்தில் உறையூர் வந்து கமலவல்லியை மணம் செய்து கொண்டதாக வரலாறு கூறுகிறது. மணவாளன் என்ற கணவன் என்று பொருள். மணவாளன் என்றால் கணவன் என்று பொருள். திருமணத்திற்காக அழகான திருக்கோலத்தில் காட்சி தந்து மணவாளனானதால் இத்தல இறைவன் அழகிய மணவாள பெருமாள் என்ற திருநாமம் பெற்றார். மூலவர் அருள்மிகு அழகிய மணவாளன். சிறப்புகள்: திருவரங்கப் பெருமான் ஆண்டிற்கு ஒரு முறை எழுந்தருளி கல்யாண உற்சவம் கண்டு அருளும் திருத்தலம். அக்காலத்தில் திருக்கோழி என்றும் பிற்காலத்தில் திருவுறையூர் என்றும் பெயர் பெற்று விளங்கும் திருத்தலம். திருமகள் தாயார் பரமபத வாசல் சேவை தத்தருளும் ஒரே திவ்ய தேசம். ஆழ்வார்களில் ஒருவரான திருப்பாணாழ்வார் திரு அவதார திருத்தலம். திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு அழகிய மணவாளர் திருவடிகளே சரணம். அருள்மிகு கமலவல்லி நாச்சியார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: வைகாசி மற்றும் ஆனி கோடை உற்சவம் பத்து நாட்கள், வசந்த உற்சவம் ஏழு நாட்கள், புரட்டாசி நவராத்திரி உற்சவம் ஒன்பது நாட்கள், கார்த்திகை திருப்பாணாழ்வார் திருவிழா பத்து நாட்கள், தை மற்றும் மாசி திரு அத்யயன பதினோரு நாட்கள். மாசி தெப்போற்சவம் ஏழு நாட்கள்.
அருள்மிகு புருடோத்தமன் சுவாமி திருக்கோயில், திருக்கரம்பனூர் என்கிற உத்தமர் கோயில். மூலவர் புருடோத்தமன், தாயார் பூர்வாதேவி, உற்சவர் புருடோத்தமன். கோலம் சயனம், திசை கிழக்கு, விமானம் உத்தியோக விமானம், தீர்த்தம் கதம்ப தீர்த்தம். மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ பூர்வாதேவி சமேத ஸ்ரீ புருஷோத்தமாய நமக. ஊர் உத்தமர் கோயில். தல வரலாறு. சிவபெருமானைப் போலவே பிரம்மாவும் ஐந்து தலைகளுடன் தோன்றியவர் ஆவார். ஒருமுறை பிரம்மாவின் ஒரு தலையை சிவபெருமான் கிள்ளி எடுத்தபோது சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததோடு பிரம்மாவின் கபாலமும் மண்டையோடும் அவரது கையுடன் ஒட்டி கொண்டது. திருவோடாக மாறியது. சிவபெருமான் எவ்வளவோ முயன்றும் அவரால் கபாலத்தை பிரிக்க முடியவில்லை. அவருக்கு படைக்கப்பட்ட உணவுகள் அனைத்தையும் கபாலமே எடுத்துக்கொண்டது. எவ்வளவு உணவு இட்டாலும் கபாலம் மட்டும் நிறையவே இல்லை. பசியில் வாடிய சிவபெருமான் பிச்சை பாத்திரத்தை ஏந்தி கொண்டு பிச்சாடனார் வேடத்தில் பல இடங்களுக்கு சென்றார். இச்சமயத்தில் பெருமாள் மகாலட்சுமியிடம் ஒரு ஆலோசனை ஒன்று கூறினார். அதன்படி திருமகளும் கபாலத்தில் பிச்சையிட்டவாறு பின்னோக்கி செல்ல கபாலமும் பின்தொடர்ந்தது. அப்போது சிவபெருமான் இரு கைகளையும் இறுக்கமாக மூடிக்கொள்ள கபாலம் உடைந்து சாபம் நீங்கியது. இச்சம்பவம் இத்தலத்தில் நிகழ்ந்ததாக தல வரலாறு கூறுகிறது. இதனால் சாபம் நீக்கி பூரணத்துவம் அளித்ததால் இத்தல இறைவி பூரணவல்லி என்று திருநாமம் பெற்றாள். மேலும் மகாவிஷ்ணுவும் பள்ளி கொண்ட கோலத்தில் சிவனுக்கு காட்சி தந்ததாக கூறப்படுகிறது. சிறப்புகள். உத்தமர் என்ற இறைவன் பெயர் பெற்று விளங்கும் திவ்ய தேசம். மும்மூர்த்திகளும் கட்சி தந்து அருளும் திவ்ய தேசம். சைவ வைணவ ஒற்றுமைக்கு இலக்கணமாக விளங்கும் திருத்தலம். ஆண்டிற்கு ஒருமுறை திருவரங்க பெருமாள் இத்தல கதம்ப தீர்த்தத்தில் எழுந்தருளும் சிறப்புக்குரிய திருத்தலம். திருவரங்கத்திற்கு அடுத்ததாக அதிகப்படியான சன்னதிகள் கொண்டுள்ள திருத்தலம். வாழை மரத்தை தலவிருட்சமாக கொண்டுள்ள திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு புருடோத்தமன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு பூர்வாதேவி நாச்சியார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். சித்திரை புருடோத்தமன் பெருமாள் பிரம்மோற்சவம் பத்து நாட்கள். வைகாசி பிச்சாடனர் தேர் திருவிழா. ஆடி ஆடிப்பூரம் சௌந்தரிய பார்வதி திருவிழா. ஆடி கிருத்திகை முருகன் திருவீதி உலா, சுந்தரர் திருவீதி உலா. ஆவணி நடராஜர் திருமஞ்சனம். ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். மார்கழி ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம். வைகுண்ட ஏகாதசி. தை தைப்பூசம் சிவபெருமான் தீர்த்தவாரி. மாசி மாசி மகம் பெருமாள் தீர்த்தவாரி. மகா சிவராத்திரி நடராஜர் அபிஷேகம். பங்குனி பங்குனி உத்திரம் வள்ளி தேவசேனா சமேதராக சுப்பிரமணிய திருவீதி உலா.
அருள்மிகு புண்டரீகாட்சன் பெருமாள் திருக்கோயில் திருவெள்ளறை. மூலவர் புண்டரீகாட்சன், தாயார் செண்பகவல்லி பங்கஜவல்லி, உற்சவர் புண்டரீகாட்சன் செந்தாமரைக்கண்ணன். கோலம் நின்ற, திசை கிழக்கு, விமானம் விமாலக்கிருதி விமானம், தீர்த்தம் திவ்ய தீர்த்தம், கந்த தீர்த்தம், சீர தீர்த்தம், குசகத்தி தீர்த்தம், சக்கர தீர்த்தம், பத்ம தீர்த்தம், வராகமணி
கர்ணிகா தீர்த்தம். மங்களாசாசனம் பெரியாழ்வார் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ பங்கஜவல்லி சமேத ஸ்ரீ புண்டரிகாஷாய நமக. ஊர் திருவெள்ளரை. தல வரலாறு. ஒருமுறை இந்தியாவின் தென்பகுதியில் திருமாலின் பக்தனான சிபி சக்கரவர்த்தி தன் படைகளுடன் இங்கு வந்தபோது ஒரு வெள்ளை பன்றி அவர்கள் முன் தோன்றி இவர்களுக்கு பெரும் தொந்தரவை கொடுத்தது. படை வீரர்களால் அந்த பன்றியை பிடிக்க முடியாமல் போக சக்கரவர்த்தியே அதை பிடிக்க சென்றார். பன்றியும் இவரிடம் பிடிபடாமல் இங்கு மலை மீது புற்றில் மறைந்து கொண்டது. அரசனும் இதை பிடிக்க மலையை சுற்றி வரும்போது ஒரு குகையில் மார்க்கேண்டேய முனிவர் கடுமையாக தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டு அவரிடம் நடந்ததை கூறினான். அதற்கு முனிவர் தனது யோகதவத்தால் வராக உருவத்தில் வந்தவர் திருமால் என்பதை அறிந்தார். பின்பு இருவரும் இணைந்து இறைவனின் திருக்காட்சியை காண வேண்டி நெடுநாள் தவம் செய்தனர். இவர்களின் தவத்திற்கு மனமிறங்கிய இறைவன் திருமகள் தாயாரோடு காட்சி தந்து அருளினார். இத்தல இறைவனுக்கு புண்டரிகாட்சன் என்பது திருநாமம். சிறப்புகள்: வெண்மையான கற்களால் கோட்டை போல் அமைந்துள்ள திவ்ய தேசம். திருமகள் தாயார் செண்பகவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருவிழா காலங்களில் செங்கமவல்லி தாயார் பெருமாளுக்கு முன்பாக பல்லக்கில் எழுந்தருள்கிறார். சபரிமலையைப் போல பதினெட்டு படிகளை கொண்ட மலை மீது அமைந்துள்ள திவ்ய தேசம். பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோரால் பாடப்பெற்ற திருத்தலம். அருள்மிகு புண்டரிகாட்சன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு செண்பகவல்லி நாச்சியார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: சித்திரை மாதம் கோடை உற்சவம், பெருமாள் தாயார் திருவாதிரை எம்பெருமானார். வைகாசி மாதம் பெருமாள் வசந்த உற்சவம் ஏழு நாட்கள், பூச்சாற்று உற்சவம் ஒன்பது நாட்கள். ஆடி மாதம் ஜேஷ்டாபிஷேகம், தட்சிணாயன வாசல் திறப்பு. ஆவணி மாதம் பவித்ரோத்சவம் ஐந்து நாட்கள். புரட்டாசி மாதம் நவராத்திரி உற்சவம் ஒன்பது நாட்கள். விஜயதசமி. ஐப்பசி மாதம் மணவாள மாமுனிகள் திருமூலம். கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் ஊஞ்சல் உற்சவம். மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி. தை மாதம் உத்தராயண வாசல் திறப்பு. பங்குனி மாதம் பங்குனி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள். அருள்மிகு வடிவழகி நம்பி திருக்கோயில் திரு அன்பில். மூலவர் வடிவழகிய நம்பி, தாயார் அழகியவல்லி நாச்சியார், உற்சவர் சுந்தரராஜர். கோலம் சயனம், திசை வடக்கு, விமானம் தாரக விமானம், தீர்த்தம் மண்டூக புட்கரணி. மங்களாசாசனம் திருமழிசை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ அழகிய வல்லி சமேத திருவடிவழகிய நம்பி சுவாமினே நமக. ஊர் அன்பில். தல வரலாறு. சுதபா எனும் முனிவர் ஒருவர் தன் தவ வலிமையால் நீரிலும் நிலத்திலும் வாழும் பண்புகளை கொண்டவராக விளங்கினார். ஒரு நாள் அவரை காண துர்வாச முனிவர் வந்தார். பகவான் மீது கொண்டிருந்த பக்தி வயத்தால் தண்ணீருக்கடியில் தவம் செய்து கொண்டிருந்த சுதபா தவத்தில் துர்வாசர் வந்ததை கவனிக்கவில்லை. காலம் தாழ்த்த வைத்ததால் சினம் கொண்ட துர்வாசர் அவரை தண்ணீரில் வாழும் மண்டூகராக மாறும்படி சபித்து விட்டார். இதனால் இதனால் சுதபா முனிவருக்கு மண்டூகர் என்ற பெயரும் ஏற்பட்டது. துர்வாசரின் சாபத்திற்கு ஆளான மண்டூகர் சாப விமோசனம் பெற இத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் சுவாமியை எண்ணி மனமுருகி வழிபட்டார். அவரது தவத்திற்கு மனமிறங்கிய இறைவன் சாப விமோசனம் அளித்து சுந்தரராஜராக காட்சி தந்து அருளினார். அருள்மிகு வடிவழகிய நம்பி மூலவர். இறைவன் அழகிய நம்பியாக காட்சி தந்தருளிய திருத்தலம். இறைவன் வடக்கு நோக்கி சயனித்துள்ள ஒரே திவ்ய தேசம். திருமகள் தாயார் அழகியவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமழிசை ஆழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு வடிவழகி நம்பி திருவடிகளே சரணம். அருள்மிகு அழகியவல்லி நாச்சியார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: ஆடி மாதம் ஆடி வெள்ளி தாயார் புறப்பாடு, புரட்டாசி நவராத்திரி உற்சவம், மார்கழி வைகுண்ட ஏகாதசி, தை தைவெள்ளி தாயார் புறப்பாடு, மாசி தீர்த்தவாரி திருவிழா.
அருள்மிகு அப்பக்குடத்தான் திருக்கோயில், கோவிலடி என்கிற திருப்பேர்நகர். மூலவர் அப்பக்குடத்தான், தாயார் இந்திராதேவி கமலவல்லி, உற்சவர் அப்பால் ரங்கநாதர். கோலம் சயனம், திசை மேற்கு, விமானம் இந்திர விமானம், தீர்த்தம் இந்திர தீர்த்தம். மங்களாசாசனம் பெரியாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார். நாமவழி ஸ்ரீ கமலவல்லி சமேத அப்பக்குடத்தான் சுவாமினே நமக. ஊர் கோவிலடி. தல வரலாறு. ஒருமுறை உபமன்யு என்னும் அரசன் துர்வாச முனிவரின் சாபத்துக்கு ஆளானான். சாப விமோசனம் கேட்டு துர்வாச முனிவரிடம் வேண்டிய போது பலாசவனத்தில் இருந்த இத்திருக்கோவிலில் தினமும் ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்தால் சாப நிவர்த்தியாகும் என்று சாப விமோசனம் அளித்தார். எனவே மன்னன் இவ்வூரிலேயே தங்கி சாப விமோசனம் பெற தினமும் அன்னதானம் செய்து வந்தான். அவனது தொண்டிற்கு மனமகிழ்ந்த ரங்கநாத பெருமாள் வயதான அந்தணர் வேடத்தில் வந்து உணவு வேண்டும் என்று யாசித்தார். அதற்கு உபமன்யு சமைத்திருந்த உணவெல்லாம் தீர்ந்து விட்டதால் உடனே உணவு தயாரிக்கும் வரை பொறுத்திருக்குமாறு வேண்டினான். அதற்கு இறைவன் அச்சமயத்தில் உலை வைத்து சமைத்தால் அதிக நேரமாகும், எனக்கு பசிக்கிறது, எனவே எளிமையாக அப்பம் செய்து தயாரித்து ஒரு குடம் நிறைய கொடு என்றும் வயதான அந்தணரான பெருமாள் யாசித்தார். எளிய முறையில் உடனே தயாரிக்கப்பட்டு குடம் நிறைய அப்பம் முதியவருக்கு தரப்பட்டது. எனவே சூழ்நிலை சரியில்லாத சமயத்திலும் தன் பக்தி நிலையிலும் தொண்டு நிலையிலும் வழுவாமல் நின்ற உபமன்யுவின் பக்திக்கு மனமகிழ்ந்து போனார் ஆனந்தமூர்த்தியான ரங்கநாத பெருமான். அந்தணர் ரங்கநாதராக காட்சி தந்து சாப விமோசனம் அளித்தார். அன்று முதல் இத்தல பெருமாளுக்கு அப்பம்தான் சிறப்பு நிவேதனமாக படைக்கப்படுகிறது. இதனால் இத்தலத்தின் பெருமாளுக்கு அப்பக்குடத்தான் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இத்தலம் திருவரங்கத்திற்கு அப்பால் காவிரியின் வடகரையில் அமைந்துள்ளதால் அப்பால் அரங்கநாதர் என்று திருநாமம் பெற்றார். அப்பக்குடத்தான் என்று சிறப்பு பெயரும் உண்டு. பெருமாள் காவிரி கொள்ளிடத்துக்கு நடுவே மேற்கு நோக்கி காட்சி தருவது சிறப்பாகும். தாயாருக்கு கமலவல்லி தாயார் என்பது திருநாமம். அருள்மிகு அப்பக்குடத்தான் மூலவர். சிறப்புகள்: பஞ்ச அரங்கம் என்று கூறப்படும் ஐந்து தலங்களில் ஒன்றான திவ்ய தேசம். அப்பம் செய்து படைக்கப்படும் ஒரே திவ்ய தேசம். நம்மாழ்வார் முக்தியடைந்த திருத்தலம். நூத்தி எட்டு திருப்பதிகளுள் இரவில் அப்பம் செய்து படைக்கப்படும் ஒரே தலம். திருமகள் தாயார் கமலவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். நான்கு ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்ய தேசம். அருள்மிகு அப்பக்குடத்தான் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு கமலவல்லி நாச்சியார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: புரட்டாசி நவராத்திரி விழா ஒன்பது நாட்கள். மார்கழி வைகுண்ட ஏகாதசி உற்சவம். பங்குனி பங்குனி உத்திர திருவிழா பத்து நாட்கள்.
அருள்மிகு அரசாப விமோசன பெருமாள் திருக்கோயில் திருக்கண்டியூர். மூலவர் அரசாப விமோசன பெருமாள், தாயார் கமலவல்லி நாச்சியார், உற்சவர் கமலநாதன். கோலம் நின்ற, திசை வடக்கு, விமானம் கமலாக்கிருதி விமானம், தீர்த்தம் கபாலமோட்ச புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமவழி ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ அரசாபந்தீர்த்த சுவாமினே நமக. ஊர் கண்டியூர். தல வரலாறு. பரந்தாமனான திருமாலை தனது காலால் எட்டி உதைத்த பிருங்கி முனிவர் தனது தவறுக்கு மனமிறங்கி விமோசனம் பெற பல தலங்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொண்டார். அப்போது இத்தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்த அசிதர் என்ற முனிவர் பிரம்மாவின் தலையை கிள்ளி எடுத்த போது பிரம்மஹத்தி தோஷம் பிடித்த சிவபெருமானின் சாபத்தை நீக்க வழி செய்த பெருமாளை நோக்கி தவமியற்றினால் விமோசனம் பெறலாம் என்று கூறினார். அதன் பொருட்டு பிருங்கி முனிவர் இத்தலத்திலேயே பல காலம் தங்கி தவமிருந்தார். அதற்கு மனமிறங்கிய இறைவன் முனிவருக்கு காட்சி தந்து அருளினார். சிவபிரானை வடமொழியில் அரண் என்று கூறுவதுண்டு. அரணுக்கு சாப விமோசனம் அளித்த பெருமாள் என்பதால் இத்தல இறைவனுக்கு அரசாப விமோசன பெருமாள் என்பது திருநாமம். அருள்மிகு அரசாப விமோசன பெருமாள் மூலவர். சிறப்புகள்: அரணான சிவபெருமானுக்கு சாபம் தீர்த்த பெருமாள் குடிகொண்டிருந்த திவ்ய தேசம். திருமகள் தாயார் கமலவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ள திருத்தலம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு அரசாப விமோசன பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு கமலவல்லி நாச்சியார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: புரட்டாசி வைகுண்ட ஏகாதசி, ஐப்பசி பவித்ரோற்சவம், கார்த்திகை கார்த்திகை தீபம், பங்குனி பங்குனி பிரம்மோற்சவம் பத்தொன்பது நாட்கள்.
அருள்மிகு கஜேந்திரவரதன் திருக்கோயில், திருக்கவித்தலம், கபிஸ்தலம். மூலவர் கஜேந்திரவரதன், தாயார் ரமாமணிவல்லி பொற்றாமரையாள், உற்சவர் கஜேந்திரவரதன். கோலம் சயனம், திசை கிழக்கு, விமானம் ககனாக்கிருதி விமானம், தீர்த்தம் கஜேந்திர புட்கரணி கபில தீர்த்தம். மங்களாசாசனம் திருமழிசை ஆழ்வார். ஸ்ரீ ரமாமணிவல்லி சமேத ஸ்ரீ கஜேந்திர வரதாய நமக. ஊர் கபிஸ்தலம். தல வரலாறு. கார்மேக வண்ணனாக விளங்கும் இறைவன் நாராயணனின் மிகச்சிறந்த பக்தர்களில் ஒருவன் இந்திரதுய்மன் என்னும் மன்னன் ஆவான். இவன் ஒருமுறை அகத்திய மாமுனிவரின் சாபத்திற்கு ஆளாகி கஜேந்திரன் என்னும் யானையாக பிறப்பெடுத்தான். பொய்கை புட்கரணியில் கமல மலர்களை கொய்து பெருமாள் திருவடிகளில் வைத்து வணங்கி வந்தது யானை. அந்த காலகட்டத்திலேயே ஒரு கந்தர்வன் தேவலா என்னும் முனிவரிடம் முதலையாகப் போக சாபம் பெற்றான். தன் தவறை உணர்ந்த கந்தர்வன் சாப விமோச்சனம் வேண்டினான். பிறவியின் முடிவில் கஜேந்திரன் கால்களை பிடிக்க இறைவன் நாராயணனால் சாப விமோச்சனம் பெறுவாய் என முனிவர் கூறினார். அதன்படி ஒரு நாள் பொய்கை புட்கரணியில் கமல மலரை கொய்ய வந்த யானையின் கால்களை முதலை பற்றி கொள்ள முதலையின் வாயில் அகப்பட்ட கால்களுடன் உயிருக்கு போராடிய கஜேந்திரன் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சி தோல்வியுற்றான். தனது இறுதி காலம் நெருங்குவதை உணர்ந்த யானை ஒரு தாமரை மலரை தனது தும்பிக்கையால் பற்றி வான் நோக்கி ஆதி மூலமே என பெருமாளை அழுது வேண்டியது. தனது பக்தனின் துயர் துடைக்க விரைந்து வந்த இறைவன் தனது சக்கராயுதத்தால் முதலையின் தலையை துண்டித்து யானையை விடுவித்து இருவருக்கும் மோட்சம் அளித்தார். கஜேந்திரனை உயிர்ப்பிக்க வந்த தலமாததால் கபித்தலம் என்று பெயர் பெற்றது. இத்தல இறைவனுக்கு கஜேந்திரவரதர் என்னும் திருநாமம்.
இந்நிகழ்வை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று திருவரங்கம் அம்மா மண்டபம் படித்துறையில் கஜேந்திர மோட்சம் நடைபெறுகிறது. அருள்மிகு கஜேந்திரவரதன் மூலவர். சிறப்புகள்: கஜேந்திர மோட்சம் நிகழ்ந்த புண்ணிய திவ்ய தேசம். திருமகள் தாயார் பொற்றாமரையாள் என்று திருநாமத்தால் காட்சி தரும் திவ்ய தேசம். ஆழ்வார் கண்ணனாக உருவகம் செய்து பாடியருளிய திவ்ய தேசம். திருமழிசை ஆழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு கஜேந்திர வரதர் திருவடிகளே சரணம். அருள்மிகு பொற்றாமரையாள் தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: வைகாசி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள். ஆடி ஆடி பௌர்ணமி கஜேந்திர மோட்சம். அருள்மிகு வல்வில் ராமன் திருக்கோயில், திருப்புள்ளம்பூதங்குடி. மூலவர் வல்வில் ராமன், தாயார் ஹேமாம்புஜவல்லி பொற்றாமரையாள், உற்சவர் வல்வில் ராமன். கோலம் சயனம், திசை கிழக்கு, விமானம் சோபன விமானம், தீர்த்தம் கிருத்தர தீர்த்தம் கிருத்தர தீர்த்தம். மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ பொற்றாமரையாள் சமேத ஸ்ரீ வல்வில் ராமாய நமக. ஊர் புள்ளம்பூதங்குடி. தல வரலாறு: தர்மத்தை நிலைநாட்ட பூமியில் அவதரித்த அவதார புருஷனான அருள்மிகு ராமபிரான் சயனக் கோலத்தில் காட்சி தரும் ஒரே திவ்ய தேசம். புல் என்றால் பறவை, பூத என்றால் உடல். ராமாயண காவியத்தில் வரும் ஜடாயு மோட்சம் பெற்ற தலம் என்பதால் இத்தலம் திருப்புள்ளபூதங்குடி என பெயர் பெற்றது. ராமாயண காவியத்தில் ராவணன் சீதையை கவர்ந்து வான்வழியே சென்றபோது பறவையான ஜடாயு தன்னுடைய பிரம்மாண்ட இறக்கையை கொண்டு ராவணனிடம் போர் செய்தது. அப்போது ராவணன் இறக்கைகளை வெட்டி வீழ்த்தினான். இறக்கையை இழந்த ஜடாயு பூமியில் வந்து விழுந்தபோது சீதையை தேடி அலைந்த ராமபிரானுக்கும் லட்சுமணனும் காண்கின்றனர். அப்பொழுது அப்போது ராவன் சென்ற திசையை காட்டிவிட்டு உயிர் நீத்தார் ஜடாயு. ராமபிரானின் தந்தை தசரதனுக்கு ஜடாயு உற்றார் நண்பன். நட்பின்படி ஜடாயு பெரிய தந்தை ஆகிறார். ஆதலால் மனமுடைந்த ராமபிரான் தந்தைக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை முறையே செய்கிறார். அற்புத காட்சி. பிற்காலத்தில் கிருத்ரராசன் என்ற மன்னன் இவ்வூரில் ஜடாயுவிற்கு கர்ம காரியங்களை செய்து மோட்சமளித்த ராமபிரானை சயன கோலத்தில் தரிசிக்க விரும்பி கடும் தவம் புரிந்தான். மன்னனின் தவத்திற்கு மனமிறங்கிய அருள்மிகு நாராயணன் வல்வில் ராமன் என்ற திருநாமத்தோடு காட்சி தந்தார். ஜடாயுவிற்கு மோட்சமளித்த ராமபிரான் என்பதால் இத்தல ராமபிரானை வழிபட்டால் பாவங்களை போக்கி மோட்சமளிப்பதாக நம்பப்படுகிறது. அருள்மிகு வல்வில் ராமன் மூலவர். சிறப்புகள்: அருள்மிகு ராமபிரான் கிடந்த கோலத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். அருள்மிகு ராமபிரான் நான்கு கரங்களுடன் சங்கு சக்கரதாரியாக காட்சி தருகிறார். பெருமாளின் நவகிரக தலங்களில் புதன் தலமாக விளங்கும் திவ்ய தேசம். திருமகள் தாயார் பொற்றாமரையாள் என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு வல்வில் ராமர் திருவடிகளே சரணம். அருள்மிகு பொற்றாமரையாள் திருவடிகளே. திருவிழாக்கள்: வைகுண்ட ஏகாதசி. அருள்மிகு வையம் காத்த பெருமாள் திருக்கோயில், ஆடுதுறை பெருமாள் கோயில் என்கிற திருக்கூடலூர். மூலவர் ஜெகத் ரட்சகன் உய்யவந்தார், தாயார் பத்மாசனி புஷ்பவல்லி, உற்சவர் ஜெகத் ரட்சகன் வையம் காத்த பெருமாள். கோலம் நின்ற, திசை கிழக்கு, விமானம் சுத்த சத்வ விமானம், தீர்த்தம் சக்கர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், காவிரி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமவழி ஸ்ரீ பத்மாசனவல்லி சமேத ஸ்ரீ வையங்காத்த சுவாமினே நமக. ஊர் ஆடுதுறை. தல வரலாறு. ஆனந்தநாதனான இறைவன் நாராயணன் மீது அம்பரீசன் என்ற மன்னர் தீவிரமான பக்தி கொண்டிருந்தார். எப்போதும் திருமாலின் திருநாமத்தையே உச்சரித்து கொண்டு அவருக்காக ஏகாதசி விரதம் இருப்பதிலேயே கவனமுடன் இருந்தார். விரதங்களில் ஏகாதசி விரதம் என்பது மிகச்சிறந்த ஒன்றாகும். ஒரு சமயம் அம்பரீசன் காவிரிக்கரையான இத்தலத்தில் ஏகாதசி விரதம் இருந்தபோது துர்வாச முனிவர் அவரை காண வந்தார். விரதத்தில் மூழ்கியிருந்ததால் மன்னர் துர்வாசரை கவனிக்கவில்லை. அம்பரீசன் தன்னை அவமதிப்பதாக எண்ணிய துர்வாசர் அவனை சபிக்க முன்வந்தபோது அம்பரீசன் அறியா வண்ணம் தன் பக்தனை காப்பதற்காக திருமால் துர்வாசர் மீது சக்கராயுதத்தை ஏவினார். சக்கரம் துர்வாசரை விரட்டி அவர் திருமாலின் திருவடியை சரணடைந்தார். விரதம் முடிந்ததும் நடந்ததை அறிந்த அம்பரீசன் முனிவரை இகழ்ந்ததாக எண்ணி தன்னை அழித்துக் கொள்ள திட்டமிட்டான். அப்போது பெருமாள் தோன்றி காட்சி தந்து அருளினார். பின்பு அம்பரீசன் இத்தலத்தில் பெருமாளுக்கு கோயில் அமைத்து வழிபட்டான். வையம் காக்கும் பெருமாள் தனக்கு காட்சி தந்து அருளியதால் இத்தல இறைவனுக்கு வையம் காத்த பெருமாள் என்று திருநாமம் சூட்டினான். ராணி மங்கம்மாள். பிற்காலத்தில் மதுரை மாநகரை ஆண்ட ராணி மங்கம்மாள் இத்தலத்தை மேம்படுத்தி வழிபட்டதாக கல்வெட்டுச் செய்தியின் மூலம் அறிய முடிகிறது. காவிரி கரையில் அமைந்துள்ள தலம் என்பதால் ஆடுதுறை பெருமாள் கோயில் என பெயர் பெற்றது. வையம் காத்த பெருமாள் மூலவர். சிறப்புகள். பெருமாளின் நவகிரக தலங்களில் கேது தலமாக விளங்கும் திவ்ய தேசம். பலாமரத்தை தலவிருட்சமாக கொண்டுள்ள திருத்தலம். திருமகள் தாயார் பத்மாசனவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு வையம் காத்த பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு பத்மாசினி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். வைகாசி வைகாசி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.